ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். periyazhwar thirumozhi முதல் 10, நாலாம் திருமொழி, 9ஆம் பாசுரத்தை அனுபவிப்பதற்காக நாம் மானசீகமாக புறப்படுகிறோம். ஆயர்பாடியை சென்று அடைந்து விட்டோம். பெரியாழ்வார் யசோதை இடுப்பிலேயே குட்டி கண்ணன், 10 மாதங்களான குட்டி கண்ணனை அப்படி தூக்கி இடுப்புல வச்சுட்டு இருக்கா. கண்ணனுக்கு நிலவை காட்டி கொண்டிருக்கிறாள். 8 பாசுரங்களை கேட்ட சந்திரன் கிட்டத்தட்ட ஒத்துனுட்டான், இறங்கி வருகிறேன்னு ஒத்துனுட்டான். ஆனா ஒரு கேள்வி கேட்டானா, கண்ணன் என் மீது இவ்வளவு அன்பு வைத்தான் என்று சொல்கிறீர்களே, அவ்வளோ உயர்ந்தவன், சர்வேஸ்வரன், பரம்பொருள், உலகத்தையெல்லாம் ஆளக்கூடிய அந்த பகவான் என் மீது அன்பு வைத்தானா, அதற்கு மட்டும் விளக்கம் தர முடியுமா என்று சந்திரன் கேட்டான். அதுக்கு பெரியாழ்வார் யசோதை பதில் சொல்றா, சந்திரா இதுல சந்தேகமே வேண்டாம், கண்ணனுக்கு வெண்ணெய் பிடிக்கும்னு தெரியும் இல்லையா, வெண்ணெய் மீது எவ்வளவு அன்பு வச்சிருக்கானோ அந்த அன்பை சந்திரா உன் மீதும் வைத்திருக்கிறான். அந்த சந்திரன் மட்டும் இல்ல, வெண்ணெய் மட்டும் இல்ல, நம் அத்தனை பேர் மீதும் யாரெல்லாம் periyazhwar thirumozhi கேட்டு கண்ணனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோமோ நம்ம ஒத்தொத்தரையும் வெண்ணைய போல நினைக்கிறானா கண்ணன். நல்லா திரண்டு உருண்டைய வெண்ணெய் வந்தா அள்ளி விழுங்குவான் இல்லையா, அந்த உருண்டை வெண்ணெய் போலத்தான் சந்திரனையும் கருதி உன்னை வெண்ணையாக நினைத்து அழைக்கிறான். கிருஷ்ணனுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும், நீ வா, நீ வரலைன்னாதான் அதுக்கப்புறம் அந்த உருட்டல் மிரட்டல் சக்கரத்தை ஏவுவது இதெல்லாம் அப்புறம்தான். ஒழுங்கா வெண்ணெய் மீது வைத்த அன்பை உன் மீதும் வச்சு கூப்பிடுறான் இல்லையா, சந்திரா வா என்று அழைப்பதுதான் 9வது பாசுரம். இப்போ காட்சி, நாமும் ஆயர்பாடியில் இருக்கிறோம். இடுப்பிலே குட்டி கண்ணன், சந்திரா வெண்ணெய் மீது வைத்த அன்பை உன் மீதும் வைத்து கண்ணன் கூப்பிடுறான், ஒழுங்கா ஓடிவா என்று அழைப்பதுதான் பாசுரம். தாழியில் வெண்ணெய் தடங்கை ஆற விழுங்கிய பேழை வயிற்று எம்பிரான் கண்டாய் உன்னை கூவுகின்றான், ஆழி கொண்டு உன்னை எரியும் ஐயுறவில்லை காண், வாழ உறுதியேல் மாமதி மகிழ்ந்து ஓடிவா. தாழியில் வெண்ணெய் தடங்கை ஆற விழுங்கிய பேழை வயிற்று எம்பிரான் கண்டாய் உன்னை கூவுகின்றான், ஆழி கொண்டு உன்னை எரியும் ஐயுறவு இல்லை காண், வாழ உறுதியேல் மாமதி மகிழ்ந்து ஓடிவா. பெரியாழ்வார் யசோதை சந்திரனை பார்த்து சொல்றா, எங்க குட்டி கண்ணனுக்கு வெண்ணெய்னா எவ்வளவு பிடிக்கும் தெரியுமா, அந்த அன்பை உன் மீது கொண்டிருக்கிறான்ங்கிறத நீ உணர மாட்டாயா? அவன் வெண்ணைய என்ன பண்ணுவானா, தாழியில், தாழின்னா அந்த குடம் பாத்திரம்னு அர்த்தம். இன்னைக்கு திருக்கோவில்கள்ல வெண்ணெய் தாழி உற்சவம் என்று கொண்டாடுவார்கள் அல்லவா? வெண்ணெய் தாழினா அந்த வெண்ணெய் பானையை கையில் அணைத்தபடி அப்படியே எம்பெருமான் புறப்பாடு கண்டருள்வான். அந்த தாழினா பாத்திரம், வெண்ணெய் வைக்கக்கூடிய பாத்திரம். தாழியில் ஆயர்பாடியில என்ன பண்ணுவாளாம், அந்த தாழிக்குள்ள பாத்திரத்துக்குள்ள வெண்ணெயெல்லாம் நிறைய கடைஞ்சு தயிர் கடைஞ்சு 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 வெண்ணெய் எடுத்து தாழிகளுக்குள் வைத்திருப்பார்களாம். நம்ம கண்ணன் தாழியில் வெண்ணெய், அந்த தாழிக்குள் இருக்கக்கூடிய வெண்ணெய திருடி சாப்பிடணும்னு ஆசைப்படுவானா. அதனால யாருக்கும் தெரியாம கமுக்கமா நைசா ரகசியமா ராத்திரி நேரத்துல அந்த வீட்டு முற்றத்துல போய் குதிப்பானாம். வெண்ணெய் தாழி எங்க இருக்குன்னு தேடுவான். பார்த்தா நிறைய தாழிகள், தாழி முழுக்க வெண்ணெய். கண்ணனுக்கு சந்தோஷம் தாங்காது. ஆஹா, தாழி நிறைய வெண்ணெய் இருக்கு, இன்னைக்கு ஒரு கை பாத்திர வேண்டித்தான், ஜமாய்க்க வேண்டித்தான்னு குட்டி கண்ணன் அப்படியே மெல்ல போய் அந்த வெண்ணெயை திருட பாப்பானாம். ஆனா அவர்கள் என்ன செய்திருப்பார்களா, இந்த கண்ணன் திருட வருவான்னு தெரியும். இந்த தாழியில மேலேயே வெண்ணெய் இருந்தா இவன் குட்டி கையை விட்டு எடுத்துருவான். ஆனா தாழியில கொஞ்சம் அடிவரை வெண்ணெய்ங்கிறது ரொம்ப கீழே, அதாவது லெவல் குறைவா வச்சாச்சுன்னா இவன் கைக்கு அது எட்டாதான். அதனால பாதி தாழி மட்டும் நிரம்பி இருக்கும்படியாக வெண்ணெயை வச்சிருப்பாளாம். மீதி தாழிய அப்படியே எம்டி ஸ்பேஸா விட்டு வச்சிருவாளாம். ஏன்னா கண்ணன் கையை விட்டான்னா அவனுக்கு எட்டாது, அவனால் வெண்ணெயை திருட முடியாதுன்னு. ஆனா கண்ணன் என்ன பண்ணுவானா, இங்க பாசுரம் பாருங்க, தாழியில் வெண்ணெய், தாழிக்குள்ள வெண்ணெய் பாதி அளவு மட்டும் நிரம்பி இருக்கும்படி கண்ணன் கைக்கு எட்டாதபடி வெண்ணெயை வச்சிருக்கா. அவனோ தடங்கை ஆற தன்னுடைய கையை உள்ளே விடுவானா. ஆனா வெண்ணெய சாப்பிடணுங்கிற ஆசையில தடம் என்றால் பெரிதான விசாலமானன்னு அர்த்தம். கண்ணன் கையை விட்டதும் கண்ணனுடைய கை வளர்ந்து கொண்டே போகுமா. அதுக்கு மணவாள மாமுனிகள் வியாக்கியானம் பண்றார், அவனுக்கு வெண்ணெய் மீது அவ்வளவு ஆசை, அதனால வெண்ணெய் சாப்பிடணும்னு ஆசைப்படவும் அப்படியே மனக்கண்ணுல நினைச்சு பாருங்க, குட்டி கைதான், தாழிக்குள்ள கையை விட்டுட்டான். விட்டதும் கை அப்படியே பெருத்து கொண்டே போகிறதாம், நீண்டு கொண்டே போகிறதாம். அது மட்டும் இல்ல, தடம்னா அகலம், விசாலமானன்னு அர்த்தம். எப்படி விசாலமாறுதுன்னா, அந்த தாழி நிறைய வெண்ணெய் இருக்கும் இல்லையா, எல்லாத்தையும் ஒரு கைப்பிடியில எடுக்கணும்னு பாப்பானா. ஒரு உள்ளங்கைக்குள்ள எல்லாம் கொள்ளுமான்னா இவனுக்கு வெண்ணெய் மீது அவ்வளவு ஆசை, வெண்ணெய் கிடைச்சுடுத்துன்னு சந்தோஷம். பொதுவாவே நம்ம சந்தோஷப்பட்டோம்னா நம்ம உடம்பே ஒரு சுத்து பெருத்துடும்பா. கண்ணபிரான் சந்தோஷப்படுறான் இல்லையா, அந்த ஆனந்தத்துல அவனுடைய உள்ளங்கையும் நன்றாக பெருத்து வளர்ந்துருவான். அதனால ஒரே கைப்பிடியில பார்த்தா மொத்த வெண்ணையும் அப்படியே மொத்தமா எடுத்துருவானா. ஒரே கை ஒரே வாய் அப்படியே எடுத்து விழுங்குகிறேன் என்று தாழியில் வெண்ணெய் தடங்கை, தன்னுடைய பெரிதான விசாலமான கையாலே அப்படி உள்ள விட்டு ஒரு கை அப்படியே மொத்த வெண்ணையும் இந்த உள்ளங்கைக்குள்ளே எடுத்து விடுவான். எடுத்துட்டு என்ன பண்ணுவான், ஆற விழுங்கிய, ஆறனா மிச்சம் இல்லாமல் மொத்தமாகன்னு அர்த்தம். கண்ணனுக்கு எப்போதுமே இந்த மிச்ச சொச்சம் விட்டு வைக்கிறதுங்கிறதே பிடிக்காதான். ஏன்னா ராமாவதாரத்துல அப்படி பண்ணிட்டாராம். மாரீச்சன்னு ஒருத்தனை கொல்லாம விட்டு வச்சார் இல்லையா? விஸ்வாமித்திரர் யாகத்தை காக்கும் போது மாரீச்சன்னு ஒருத்தனை மட்டும் கொல்லாம விட்டார். அப்புறம் மாயமானா வந்துட்டான். அடுத்து சூர்பனகை, அவ வந்து சீதையே கொல்ல பார்த்தா, லக்ஷ்மணன் மூலம் காது மூக்க மட்டும் அறுத்துட்டு விட்டுட்டான். அவ போய் ராவணன்ட்ட செய்தி சொல்லி திரும்ப அழிச்சுன்னு வரா. இது ராமாயணத்துல நம்ம தேவையில்லாம இந்த விட்ட குறை தொட்ட குறை மிச்சம் சொச்சம்னு விட்டுட்டோம். கிருஷ்ணாவதாரத்துல பாரு, இந்த ரிமைண்டருங்கிறதே கிடையாது, மிச்ச சொச்சம்ங்கிறதே கிடையாது, மொத்தமா எல்லாரையும் முடிக்கிறதுன்னு முடிவு பண்ணிடுவானா. அதனாலதான் வெண்ணெய் திருடினா கூட ஆற அந்த வெண்ணெயிலும் கூட மிச்சம் மீதி எல்லாம் வைக்க மாட்டான், மொத்தமாக எடுத்து விழுங்கிய ஒரே வாய்தான் மொத்தமாக வெண்ணெயை விழுங்கி விடுவானா. அப்ப தாழியில் வெண்ணெய், பாத்திரத்துல அடி ஆழத்துக்குள்ள வெண்ணெய் இருக்கு. தடங்கை ஆற தன்னுடைய அந்த கையாலே மொத்தமாக உள்ளே விட்டு அந்த கை வளர்ந்து கொண்டே போக விரிந்து கொண்டே போக மொத்த வெண்ணையும் மிச்சமில்லாமல் மொண்டெடுத்து விழுங்கிய ஒரே வாய் தூக்கி வாயில போட்டுட்டான்னா, அப்ப ஒரு கையால எடுப்பான், ஒரு வாயில மொத்தமா சாப்பிட்டுடுவான். அப்படி சாப்பிட்டுட்டு பேழை வயிற்று எம்பிரான். பேழைனா பெட்டின்னு அர்த்தம். பேழை வயிறுனா பெட்டி போன்ற திருவயிறான். அதாவது எவ்வளவு வெண்ணெய் சாப்பிட்டாலும் அந்த வெண்ணெயெல்லாம் அமுது செய்து அதனால வயிறு லேசா பெருத்து போயிடுதான். அது ஒரு பெட்டி போல தனியா தெரியறதான். குட்டி கண்ணனை மனசுல அப்படியே நினைச்சு பாருங்க, நிறைய வெண்ணெய் சாப்பிட்டு சாப்பிட்டு அந்த வெண்ணெயெல்லாம் அவருடைய திருவயிற்றிலே சேர்ந்து வயிறு கொஞ்சம் அப்படி முன்னே அந்த தொந்தி தொப்ப கொஞ்சம் பெருத்து வந்திருக்கான். அதான் பேழை வயிறு, பெட்டி போல். ஒரு பெட்டிக்குள்ள எதை வச்சாலும் வாங்கிக்கிற மாதிரி கண்ணனுடைய திருவயிறானது இவர் எவ்வளவு வெண்ணெயை தூக்கி உள்ள உள்ள அமுது செய்தாலும் அவர் விழுங்கக்கூடிய வெண்ணெயெல்லாம் வாங்கி கொள்ளக்கூடிய பேழை வயிற்று, பெட்டி போல் வயிறு கொண்டு இருக்கக்கூடிய எம் பிரான். எம்னா எங்களுடைய அர்த்தம், பிரான் என்றால் பேருதவி செய்பவன் அர்த்தம். எம் பிரான்னா எங்கள் குலத்துக்கே பேருதவி செய்தவன். பெரியாழ்வார் யசோதை சொல்றா, ஆயர்களான நாங்கள்லாம் என்ன பாக்கியம் பண்ணோம், ஏதோ எங்களுக்கு ஆச்சார அனுஷ்டானம் தெரியாது, நீராடணுங்கிறது தெரியாது, எங்களுக்கு தெரிஞ்சது மாட்டுல இருந்து பால் கறப்போம், அந்த பாலை உரக்குத்தி தயிராக்குவோம், அந்த தயிரை கடைஞ்சி வெண்ணெய் எடுத்து வைப்போம். ஆனா நாங்க பண்ண பாக்கியம் அந்த வெண்ணெயை வந்து பகவான் சாப்பிட்றானே, நாங்க எவ்வளவு கொடுத்து வச்சிருக்கணும். எங்கள்கிட்ட ரிஷிகள்கிட்ட இருக்க தபஸ் இருக்கான்னா கிடையாது, வேதம் படிச்ச வாழ்கிட்ட இருக்க ஞானம் இருக்கான்னா கிடையாது, யோகிகள்கிட்ட உள்ள அந்த தியான யோகம் உண்டானா கிடையாது. ஆனா என்ன இருக்குன்னு தெரியல, ஏதோ கண்ணன்னா எங்களுக்கு பிடிக்கும் அவ்வளவுதான். எங்க வீடு தேடி வந்து அந்த வெண்ணெயை எடுத்து அமுது செய்தரான்னா பிரான், எங்களுக்கு எவ்வளவு பேருதவி செய்தவன் எம் பிரான். இதன் மூலம் பெரிய தத்துவத்தை உணர்த்துறான் பகவான். உனக்கு ஞானம் இருக்கா, யோகம் இருக்கா, அது இருக்கா, இது இருக்காங்கிறதெல்லாம் அப்புறம்.
பகவான் மீது அன்பு இருக்கா? அன்பு இருக்குன்னா அவளோடு தொடர்புடைய பொருள் ஒன்னொன்னையும் பகவான் விரும்புவானாம். இப்போ கோபிகைகள் கடைஞ்ச வெண்ணையை ஏன் கிருஷ்ணனுக்கு பிடிக்கும்னா, அந்த கோபிகைகள் கண்ணனை விரும்புறா இல்லையா, அதனால தன்னை விரும்பும் அந்த ஆய்ச்சிகள் கோபிகைகள் அவ கைப்பட்ட ஒவ்வொரு பொருளும் கிருஷ்ணனுக்கு பிடிக்குமா? அவ கையால் கடைஞ்சு வச்ச வெண்ணெய், வெண்ணெய் ஏன் கிருஷ்ணனுக்கு பிடிக்கும்னா அவருக்கு ஏதோ டேஸ்ட், வெண்ணெய் நன்னா இருக்கு சாப்பிடுறாருன்னு அர்த்தம் இல்லை. இது என் மீது அன்பு கொண்ட கோபிகைகள் கடைந்து வைத்த வெண்ணெய். பக்தனோடு தொடர்புடைய ஒவ்வொரு பொருளையும் பகவானுக்கு பிடிக்கும். நமக்கும் அப்படித்தான். நாமும் ஒரு பக்தருடைய அபிமானத்துக்கு பாத்திரமாயிட்டோம்னா, பக்தரோடு தொடர்புள்ளவராக நாம் ஆயிட்டோம்னா, பக்தனோடு தொடர்புள்ள வெண்ணையை விரும்புற மாதிரி பக்தனோடு தொடர்புள்ள நம்மையும் பகவான் விரும்புவான். அப்ப எங்க வீட்டு வெண்ணையை வந்து அமுது செய்தானே, நாங்க பண்ண பாக்கியம் என்ன, எங்களுக்கு பேருதவி செஞ்சிருக்கான். அப்போ தாழியில் வெண்ணெய், பாத்திரத்துக்குள்ள வெண்ணையை நல்லா அடியாழத்துல வச்சா தடங்கையார விழுங்கிய பெரிய கையாக மாற்றி உள்ளே எடுத்து அதை மொத்தமாக விழுங்கிய பேழை வயிற்று அதனால் பெருத்திருக்கக்கூடிய பெட்டி போன்ற திருவயிறு கொண்ட எம்பிரான், எங்க குலத்துக்கே அனுகிரகம் பண்ண எம்பெருமான் கண்டாய் உன்னை கூவுகின்றான். கண்டாய், நன்னா பாத்துக்கோ, எம்பிரான் கண்டாய், அந்த எம்பெருமான பாத்துக்கோ, அவன் தான் கண்ணன், உன்னை கூவுகின்றான், அவன் தான்ப்பா உன்னை கூவின் இருக்கான். அப்போ அந்த வெண்ணையை எவ்வளவு ஆசையோடு எடுத்து அமுது செய்வானோ அது போல் கண்டாய் உன்னை கூவுகின்றான், உன்னை கூவுகின்றான் கண்டாய், நன்னா பாத்துக்கோ, கூவி கூவி உன்னை கூப்பிடுறான். அதுவும் அவனுடைய மழலை சொல்லால சந்தமாமா சந்தமாமா என்று உன்னை அழைக்கிறான் அப்படின்னு சொன்னா பெரியாழ்வார் யசோதை. சந்திரன் கேட்டான், சரி வெண்ணைக்கு கோபிகைகளோட சம்பந்தம் இருக்கு, அதனால விரும்பி கூப்பிடுறான், எனக்கு யாரோட சம்பந்தம் இருக்குன்னு கேட்டான். அதுக்கு பெரியாழ்வார் யசோதை சொல்றா, நன்னா போச்சு போ, உனக்கு மகாலட்சுமி தாயாரின் சம்பந்தமே இருக்கு. பெருமாளுக்கு மற்ற கோபிகைகள் எல்லாம் இவ்வளவு பிடிக்கும்னா தன் தேவிகளான பிராட்டிய ரொம்ப ரொம்ப பிடிக்கும் இல்லையா, அந்த மகாலட்சுமியின் சகோதரனாச்சேப்பா நீ. திருப்பார்கடலில் இருந்து சந்திரன் தோன்றினான் என்ற வரலாறு பாகவதத்தில் பார்க்கிறோம். பிராட்டியும் அதே திருப்பார்கடல்ல இருந்து தான் தோன்றினாள். அப்ப அந்த லக்ஷ்மியோடு சம்பந்தம் பெற்றவன் நீ, பிராட்டிக்கு சகோதரனாக இருக்கிறாய். அதனால தாயாருடைய அபிமானம் பெற்றதாலே உன்னை பகவானும் விரும்பி அழைக்கிறான். வெண்ணெய் எப்படி அழகா உருண்டு திரண்டு பந்து மாதிரி வரும் இல்லையா, அந்த உருண்டு திரண்ட வெண்ணெய் பந்து போலத்தானே சந்திரா நீயும் வானத்தில் காட்சியளிக்கிறாய். உன்னையும் ஒரு வெண்ணெய் பந்தாக நினைத்துத்தான் வா வா என்று அழைக்கிறான். அதனால சந்திரா உன் மீது மட்டும் இல்ல, வெண்ணெய் மீது மட்டும் இல்ல, நமக்கு ஒரு பக்தரின் சம்பந்தம் இருக்குன்னா அவ அத்தனை பேர் மீதும் பகவான் அத்தகைய அன்பை காட்டுவான். அவன் அன்போடு அழைக்கிறான். தாழியில் வெண்ணெய் தடங்கை ஆற விழுங்கிய பேழை வயிற்று எம்பிரான் கண்டாய் உன்னை கூவுகின்றான். அப்பேற்பட்ட எம்பெருமான் உன்னை கூவி கூவி அழைக்கிறான், நீ வராம இருக்கலாமா அப்படின்னு கேட்டா பெரியாழ்வார் யசோதை. சந்திரன் சொன்னா, இல்லம்மா இப்படி ஆசையா கூப்பிட்டு நான் அப்பவே வந்திருப்பேன், நீங்க தான் என்னமோ சங்கு சக்கரம் வச்சுட்டு இருப்பார், அடிப்பார், அப்படி இப்படி எல்லாம் சொல்லவும் தான் நான் கொஞ்சம் பயந்துட்டேன்னா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா, பாரு நீ வரமாட்டேன்னு சொன்னாதான்ப்பா அதெல்லாம், வந்துட்டா வெண்ணைய போல உன்னை வச்சு அனுபவிப்பான், நீ வரமாட்டேன்னு சொன்னாதான் ஆழி கொண்டு உன்னை எரியும் ஐயுறவு இல்லை காண். ஆமா அடிப்பான்னு சொன்ன சந்தேகம் இல்லை, ஆனா எப்போ நீ வரமாட்டேன் என்று மறுத்தால், கண்ணனே கூப்பிடுறான், கூப்பிட்டும் வரமாட்டேன்னு சொன்னா ஆழி, ஆழின்னா சக்கரத்தாழ்வார், சுதர்சன சக்கரம்னு அர்த்தம். ஆழி கொண்டு அந்த சக்கரத்தாழ்வாரை ஆயுதமாக கொண்டு, இதுவரை நீ விளையாட வரேன்னு சொல்லிட்டா சக்கரத்தாழ்வார ஆபரணமா அவர் பிடிச்சுப்பார். ஆனா வரமாட்டேன்னு சொன்னேன்னா ஆழி கொண்டு சக்கரத்தை ஆயுதமா மாத்திடுவார். ஆழி கொண்டு உன்னை, அந்த சக்கரத்தை என்ன பண்ணுவார்னா உன்னை உன்னை நோக்கி உன் மீது எரியும், தூக்கி வீசிடுவான். அதெல்லாம் சந்தேகமே வேண்டாம். ஐயுறவு இல்லை காண். ஐயுறவுனா ஐயம் சந்தேகம்னு அர்த்தம். ஐயுறவு இல்லை கான்னா அதுல எல்லாம் சந்தேகமே வேண்டாம். நீ ஒழுங்கா எங்க கிருஷ்ணன் கூப்பிட்டு வரலன்னா அப்புறம் குழந்தைக்கு கோபம் வராதா? குழந்தை ஏதாவது கேட்டு மாட்டேன்னு சொன்னா நம்ம வீட்டு குழந்தைய என்ன பண்ணும்? வீட்டுல உள்ள ஒரு பொருளை தூக்கி டமால்னு கீழே போட்டு உடைக்குமா இல்லையா? எத்தனை வீட்டுல நாம பார்த்திருக்கோம். அந்த மாதிரி கண்ணன் கூப்பிட்டா ஒழுங்கா நீ வந்தா அவனும் சிரிச்சுட்டு குட்டி குழந்தையா உன்னோட விளையாடுவான், நீயும் கண்ணனோட விளையாடலாம், வெண்ணெய் போல் உன்னை விரும்புவான். வரமாட்டேன்னுலாம் சொல்லிட்டேன்னா ஆழி கொண்டு உன்னை எரியும் ஐயுறவு இல்லை காண். அப்படியே சக்கரத்தை தூக்கி அடிச்சிருவான். எதை போலன்னா எல்லா வீட்லயும் அழகா கண்ணனுக்குன்னு பாத்திரத்துல வெண்ணெயை எடுத்து வச்சிருந்தா அழகா கண்ணன் வருவான், ஆசையோடு அந்த பாத்திரத்துல உள்ள வெண்ணெயெல்லாம் அமுது செய்வான், ஜம்முன்னு போயிடுவான். அப்படி இல்லாம சில பேர் என்ன பண்ணுவாளாம், இந்த கிருஷ்ணன் பெரிய திருடன், இவன் வீட்டுக்குள்ள வந்து வெண்ணெயெல்லாம் திருடக்கூடாது, வெண்ணெயை ஒளிச்சு வைப்போம்னு சொல்லி உரி மேல வெண்ணெயை வைக்கிறது, எங்கேயோ பரன் மேல அந்த வெண்ணெய் பானையை வைக்கிறது, ஒளிச்சு மறைச்செல்லாம் வச்சா அவன்கிட்டேருந்து எதையாவது மறைக்க முடியுமா? அந்த வீட்டுக்குள்ள பூந்து என்ன பண்ணுவானா, கரெக்டா எங்க ஒளிச்சு வச்சிருக்காளோ அந்த வெண்ணையும் திருடி சாப்பிட்டுட்டு பானையெல்லாம் டமால் டமால்னு தூக்கி போட்டு உடைச்சிருவானா. நான் சாப்பிடக்கூடாதுன்னு தானே ஒளிச்சு வச்சேன், வா இந்த பானையே இருக்கக்கூடாதுன்னு சொல்லி பானையெல்லாம் உருட்டி உடைச்சு பெரிய கலைபரம் பண்ணிடுவான். அதுக்கு யார் காரணம்? எங்க கிருஷ்ணன் சமத்து. நீ அழகா எடுத்து வச்சிருந்தா அவன் வெண்ணைய சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு அனுகிரகம் பண்ணிட்டு போயிருப்பான். நீ திருட்டுத்தனம் பண்றேங்கிற பேர்ல அவன்கிட்டேந்து வெண்ணையை ஒழிக்க பார்த்தா பாத்திரத்தை உடைக்கத்தானே உடைப்பான். அதே கதை தான் சந்திரா உனக்கும். நீ அழகா வந்தேன்னா உன்னை வெண்ணெய் போல் கருதி உன்னோட விளையாடுவான். வரமாட்டேன்னு முரடு பிடிச்சா ஒளிச்சு வச்ச வெண்ணெய் பாத்திரத்துக்கு என்ன கதியோ அந்த கதி தான் உனக்காயிடும். பானையெல்லாம் எப்படி அடிச்சு உடைப்பானோ அது போல சந்திரனையே பானையா நினைச்சு அடிச்சு உடைச்சிருவான். அப்ப சந்திரா, நீ பானையா இருக்கணுமா வெண்ணையா இருக்கணுமா நீ முடிவு பண்ணிக்கோ. நீ ஜம்முன்னு கிருஷ்ணன்ட்ட ஓடி வந்தா நீ வெண்ணெய்ன்னு அர்த்தம், உன்னோட விளையாடுவான். ஒளியணும்னு நினைச்சேன்னா நீ மண்பானை மாதிரி ஆயிடுவ, போட்டு உடைச்சிருவான், ஜாக்கிரதை. அதனால ஆழி கொண்டு உன்னை எரியும் ஐயுறவு இல்லை காண். இது அடியனா சொல்லல, மணவாள மாமுனிகள் வியாக்கியானத்துல அற்புதமாக இதை காட்டுகிறார். வெண்ணெய் தாழியை எட்டாதபடி வைக்கில் கல்லை கொண்டு எரிந்து உடைக்குமா போலே நீயும் வாராதிருக்கில் தலையை அறுக்கைக்காக திருவாழியை கொண்டு உன்னை எரியும், இதில் ஒரு சம்சயம் இல்லை காண். சந்தேகமே வேண்டாம் சந்திரா, நன்னா பாத்துக்கோ. நீ பானையா இருக்கணுமா வெண்ணையா இருக்கணுமா? பானைங்கிறது வெண்ணைய மறைச்சிடும் பெருமாள்டேந்து, அதனால அதை உடைச்சுடுறார். வெண்ணெய் ஜம்முன்னு தெரிஞ்சதுன்னா கையை நீட்டி எடுத்து அமுது செய்து விடுகிறார். அப்போ அவன் அனுபவிக்கிற மாதிரி இருக்கணும்னா ஒழுங்கா வந்துரு.
ஒளிவு மறைவுன்னு இந்த பானை வேலையெல்லாம் பண்ணேன்னு வச்சுக்கோ, பானையை கல்லுல போட்டு உடைக்கிற மாதிரி சக்கரத்தாழ்வாரால் உன்னையே பிளந்து விடுவான் பகவான். அப்படி இப்படின்னா சந்திரன் பார்த்தான், அம்மா வேண்டாம் நான் வந்துடுறேன்னா. பெரியாழ்வார் யசோதை சொன்னா அதைத்தான் சொல்றேன், வாழ உறுதியேல் மாமதி மகிழ்ந்து ஓடிவா. உறுதியேல்னா விரும்பினா என்றால்னு அர்த்தம். வாழ உறுதியேல், நீ வாழ விரும்பினால். அது என்ன வாழ விரும்பினால்னா இல்லைன்னா இறந்து விடுவானா அப்படி யோசிக்க கூடாது. இந்த இடத்துல வாழ்வுனா பகவானை அனுபவிப்பதுன்னு அர்த்தம். ஒருத்தர் கிருஷ்ணனையே அனுபவிச்சுன்னு வாழறாருன்னா அவரை சொல்லுவோம் இல்லையா, சுவாமி உங்களுக்கெல்லாம் வாழ்வு தான், பெரிய வாழ்ச்சி தான். ஒண்ணுமில்ல, லௌகிகத்துல சொல்றோம் இல்லையா, ஒருத்தர் நன்னா நிறைய பணங்காசெல்லாம் சம்பாதிச்சுன்னு வாழ்ந்தா, ஏ வாழறாண்டாம வாழ்வு தான் போ அப்படின்னு சொல்றோம் இல்லையா. அது போல வாழ உறுதியேல், நீ கண்ணனை அனுபவிச்சு வாழ நினைத்தால் எத்தனை பேர் ஆசைப்படுறா, எத்தனை பேருக்கு அந்த ஆசை, கண்ணன் நம்மளோட விளையாடணும், நம்ம வீட்டில் வந்து வெண்ணெய் திருடணும், நமக்காக ஒரு நடனம் கண்ணன் ஆடி காட்டணும், நாம கண்ணனோடு கை கோத்து ஆடணும், இதெல்லாம் எத்தனை பக்தர்கள் மனசுல ஒரு ஆசையா இருக்கும். வாழ்வுன்னா உண்மையில் அதுதான் வாழ்வு. கண்ணன் வந்து நம்மோடு இப்படிப்பட்ட லீலைகள் பண்ணி காட்டுறான்னா உண்மையில் அதுதான் வாழ்வே தவிர இதெல்லாம் அனுபவிக்காதவா சும்மா பூமியில இருக்கேன்னு சொல்லிக்கலாமே ஒழிய நாமெல்லாம் வாழ்கிறோம்னு அர்த்தம் இல்லை. கண்ணனை யார் அனுபவிச்சுட்டு இருக்காளோ அவர்கள் தான் வாழ்வதாக அர்த்தம். அப்ப சந்திரா உனக்கு ஒரு வாழ்வு கிடைச்சிருக்கு. நீ இது வரைக்கும் வானத்துல சந்திரனாக இருந்தாய், ஆனால் இப்போது உனக்கு வாழ்வு கிடைக்கிறது. வாழ உறுதியேல், அந்த வாழ்வை நீ விரும்பினால், நீ விரும்புகிறாய் என்றால், மாமதி, மானா பெருமை மிக்கன்னு அர்த்தம். மாமதி பெருமை மிக்க சந்திரனே, இதுவரை உனக்கு இருக்கிற எதுவுமே உண்மையான பெருமை கிடையாது. உண்மையான பெருமை பெற வேண்டும் என்றால் மகிழ்ந்து ஓடிவா. கண்ணன் உன் மீது வைத்திருக்கும் அன்பை உணர்ந்து கொண்டு, இதை நாம ஒத்தத்தரும் புரிஞ்சுக்கணும். கண்ணன் நம்ம எல்லார் மீதும் அந்த அன்பு வைத்திருக்கிறான், அதை புரிந்து கொண்டு ஓடிவா, கண்ணனை நோக்கி ஓடிவா பாப்போம்னு சொல்லவும் வானத்தில் இருந்த சந்திரன் ஜங்குன்னு கீழே குதித்து கண்ணனோடு விளையாடுவதற்காக ஓடி வந்து விட்டான். இப்படி சந்திரனையே அழைத்து கண்ணன் கையில் கொடுத்து விட்டாள் பெரியாழ்வார் யசோதை. அந்த யசோதை கூப்பிட்டு சந்திரன் வந்தானோ இல்லையோ, நம்ம பெரியாழ்வார் யசோதை கூப்பிட்டு சாட்சாத் சந்திரன் இறங்கி வந்து கண்ணனோடு விளையாடுவதற்காக வந்து விட்டான். வந்தப்புறம் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அது அடுத்த பலஸ்ருதியில பெரியாழ்வார் யசோதை சொல்கிறாள். அதை அடுத்த பகுதியில் காண்போம். ஆக இந்த பாசுரம், தாழியில் வெண்ணெய் தடங்கை ஆற விழுங்கிய பேழை வயிற்று எம்பிரான் கண்டாய் உன்னை கூவுகின்றான், ஆழிகொண்டு உன்னை எரியும் ஐயுறவு இல்லை காண், வாழ உறுதியேல் மாமதி மகிழ்ந்து ஓடிவா. பாத்திரத்துக்குள் இருக்கும் வெண்ணையை தன்னுடைய பெரிய கையால மொத்தமாக எடுத்து மொத்தமாக விழுங்கி அதனால் பெருத்த பெட்டி போல் ஆகி இருக்கக்கூடிய திருவயிற்றோடு கூடிய எங்கள் குலத்துக்கு பேருதவி செய்த கண்ணன் அவன்தான்ப்பா உன்னை அழைத்து கொண்டிருக்கிறான். சந்திரா, நீ வரலன்னா சக்கரத்தால் உன்னை நிச்சயம் அடிப்பான், அதில் சந்தேகம் இல்லை. உனக்கு வாழ்வு வேண்டும் என்று நீ விரும்பினால் பெருமை மிக்க சந்திரனே மகிழ்ச்சியோடு சீக்கிரம் கண்ணனை நோக்கி ஓடிவா என்பது பாசுரத்துக்கான பொருள். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம்: stealing the butter within the pots with his large hands and swallowing them into his box-like abdomen, this child Krishna is calling you, O moon, if you don't come, he will hit you with his disc. There is no doubt in that. O moon, O moon with greatness, if you want to live, come here with joy என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி 10வது பாசுரம், நிறைவு பாசுரம். சந்திரன் இறங்கி வந்துட்டான். வந்ததுக்கு அப்புறம் ஒரு ட்விஸ்ட்னு சொன்னேனே, அது என்னங்கிறதையும் பார்ப்போம். இந்த பாசுரங்களை அனுபவித்தோருக்கு என்ன பலன் என்பதையும் சொல்லி அடுத்த பாசுரத்தோடு இந்த சந்திரனை அழைக்கும் பதிகத்தை பெரியாழ்வார் நிறைவு செய்ய போகிறார். அதுக்கு அடுத்த பதிகம் இதை விட டாப்பு. இப்போதே ஒரு ருச்சிக்காக சொல்லி வச்சுடுறேன். கண்ணன் செங்கீரை ஆட போறான். செங்கீரைங்கிறது ஒரு ஆட்டம். கண்ணன் எப்படி டான்ஸ் ஆடினா, அதனால அடுத்த பாசுரம் பூர்த்தியானதுக்கு அப்புறம் ஒரு 10 நாளைக்கு நம் இல்லத்திலும் உள்ளத்திலும் கண்ணனுடைய குழந்தை நாட்டியத்தை ரசிக்க போறோம். இப்போதே கொஞ்சம் தயாராகி விடுங்கள். பெரியாழ்வார் திருவடிகளே சரணம்.
தாழியில் வெண்ணை தடங்கையார விழுங்கிய பேழை வயிற்றம் பிரான் கண்டாய் உன்னை கூவுகின்றான். தாழியில் வெண்ணை தடங்கையார விழுங்கிய பேழை வயிற்றம் பிரான் கண்டாய் உன்னை கூவுகின்றான். ஆழிக்கொண்டுன்னை எரியும் ஐயுறவில்லை கான் வாழ உறுதியேல் மாமதி மகிழ்ந்தோடிவா. ஆழிக்கொண்டுன்னை எரியும் ஐயுறவில்லை கான் வாழ உறுதியேல் மாமதி மகிழ்ந்தோடிவா. வாழ உறுதியேல் மாமதி மகிழ்ந்தோடி வா.